ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நான் ஒரு போன டைம் சீரடிக்கு போயிட்டு இருக்கும் போது ஒருத்தங்கிட்ட பேசினேன். அவர் வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வருஷம் வருஷத்துக்கு ரெண்டு டைம் இல்லைன்னா மூணு டைம் வந்துடுவார். நினைக்கும் போது வந்து பார்க்குற அளவுக்கு அப்பா மேலே அதீத தீவிர பக்தி கொண்டவர். வயசு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசு இருக்கும். அப்போ அவர் சொல்ல ஆரம்பித்தார். என்னென்னா, எனக்கு வந்து சரின்னா பக்கத்து ரூம், ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ரூம். அப்போ பேசும்போது தமிழ்ன்றது அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பார்த்து அவர் தமிழ் பே தமிழ் நல்லா பேசுவார். அப்போ அடிக்கடிக்கு சென்னைக்கு வந்துட்டு போகிறோம் பிஸ்னஸ் விஷயம் மீனெல்லாம். அதனால் தமிழ் நல்லா பேசினார். ஸோ அப்படியே இருக்கும்போது அப்போ அவரோட ஷேர் பண்ணார். நான் கேட்டேன், நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கிறீங்க, உங்கள் இவ்வளோ வருஷம் வரீங்க, உங்களோட அனுபவம் பேசிட்டு பேசும்போது அப்போ அவர் சொல்ல ஆரம்பித்தார் எனக்கு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி அவர் என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து நான் ஐம்பதில் நாற்பது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஷீரடிக்கு போனேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்போ நான் போகும்போது ஷீரடியில் வந்து என்ன மாதிரி சூழ்நிலையில் நான் போனேன்னா, நான் ரொம்ப ரொம்ப பிஸ்னஸ் பண்ணி ரொம்ப நாங்கள் வந்து ரொம்ப பெரிய ஜமீன்தார் குடும்பம் மாதிரி, அந்த ஜமீன்தார் இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம். எல்லோரும் ஷேர் எல்லாம் பிரித்து கொடுத்தாங்க. அதில் வந்து எனக்கு கொடுத்த ஷேரில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணி பயங்கர லாஸ் ஆகி ஜீரோ லெவல் போயிட்டேன். சூசைட் பண்ணுற அளவுக்கு நான் போனேன், காப்பாற்றிட்டாங்க. ஆனால் என்னோடய சொந்தக்காரங்க, என்னோடய அண்ணன் தம்பி, என் அக்கா தங்கச்சி என்னை ரொம்ப மட்டமாக பார்த்தாங்க. சொத்தை அழித்தவன், வேஸ்ட்டு, இவனால் நம்மளுக்கு அவமானம் அப்படின்னு. ஒரு காலத்தில் எங்கள் அப்பா வந்து நான் இந்த மாதிரி பண்ணதை நினச்சி நினச்சி மனசால அவரும் இறந்துட்டார் ஒரு மாதிரி. அதுக்கு அவர் இறக்கிறதுக்கு நோய் ஒரு காரணம் இருந்தாலும் என்னோட ஒரு மன அழுத்தமும் அதிகமாக இருந்தது தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் என்னை வந்து ரொம்ப நினைக்குழைஞ்சது. அப்படியே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியும். நான் வீட்டை விட்டு வெளியே வந்து சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நான் வாழ்ந்த காலம். அப்போ அவர் வந்து சென்னையில் தான் வந்திருக்கிறார். சென்னையில் வந்து அப்படியே நான் இருந்துட்டு அப்படியே வாழ்ந்துட்டு அப்புறம் எங்கேயுமே இருக்க முடியல. மூணு மாதத்துக்கு மேலே எந்த இடத்துலையும் இருக்க பிடிக்கல. நம்ம இப்படி வந்துட்டோம். ஏன்னா நான் வந்து நல்லா வசதியாக வளர்ந்ததுனால நான் நிறைய படிக்கலை, நிறைய ஜாலியாக என்ஜாய் பண்ண. படிக்க ஸ்கூலுக்கு சேர்த்தாலும் நான் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்த்து செலவு பண்ணுறது, காசு செலவு பண்ணுறது, அந்த மாதிரி வந்து படிப்பு எனக்கு பெருசாக இல்லை. நாலேஜ் இருக்குது. என்ன மாதிரி இங்கிலீஷ் பேசணும், என்ன மாதிரி யாருமே இங்கிலீஷ் பேச முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ்லாம் இருக்குது. பட் ஆனால் டிகிரி அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. நான் பத்தாவது கூட பாஸ் பண்ணலை, ஃபெயில் ஆகிட்டேன் பத்தாவதுல. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. எனக்கு எங்கேயுமே இருப்பு கொள்ள பிடிக்கல. அப்பா இறந்ததுக்கு நான் தான் காரணன்ற மாதிரி என் மனநிலை ஆயிடுச்சு. அப்படி அப்படியே இருக்கும்போது நான் வேலை செய்கிற இடத்துல வந்து சாய்பாபா ஒருத்தர் கும்பிடுவார். அவர் சொல்லுவார், இந்த மாதிரி அப்படி பாபா இப்படி பண்ணார், அப்படி பண்ணார், எனக்கு கனவுலெல்லாம் வந்து காட்சி கொடுத்துருக்காரும்போது, ஒரு ஜீவசமாதி அடைஞ்சவருக்கு இவ்வளோ சக்தியா, எப்படி ஒரு காட்சிலாம் கொடுக்குறாரு அப்படின்னு அவர் பொய் பேசுறதுன்னு மட்டும் என்னால் உணர முடிஞ்சுது. எனக்கு எங்கேயுமே இருக்க பிடிக்கிறதுனால நம்மளும் ஷீரடிக்கு போய் அவரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. எனக்கு ஷீரடி பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லை. இப்போ எனக்கு சொன்னவர் கூட வந்து ஒரு தடவை கூட ஷீரடிக்கு போனால் அவர் சாய்பாபா தான். ஆனால் ஷீரடி போனேன். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது போகிறதுக்கு. அந்த காலத்துலலாம் அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இங்கேருந்து பூனேக்கு போயிடணும், இல்லை பாம்பேக்கு போயிடணும். பாம்பேலேருந்து அந்த இதுக்கு போகிறதுக்கெலாம் சரியான ரூட்டு, அந்த காலத்தில் பஸ்ஸு அந்த இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் அது மாதிரி தான் பட்டு நான் அப்போ வந்து ஷீரடிக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த மூணு மாதம் காசு இருந்தது, அதை வாங்கிட்டு நான் எதுவும் சொல்லி கவலைக்காமல் அப்படியே நான் கிளம்பிட்டேன். அப்படியே தட்டு தடுமாறி தான் போனேன். ஏன்னா பெருசாக எனக்கு எதுவுமே தெரியாது. நான் பாம்பேக்கு வந்து இறங்கினேன். பாம்பேயில் அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே ரெண்டு நாள் அப்படியே அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே சுற்றிட்டு இருந்தேன். பெருசாக இந்த ஒரு அப்போது ஒரே ஒரு வேண்டுதல் கிளம்பும் போது மட்டும் வேண்டினேன், நான் உன்னை நம்பி வரேன் பாபா, எனக்கு வந்து நல்ல வாழ்க்கை தான் நான் கேட்கல, ஆனால் என்னோடய மனக்குறையை மட்டும் என்னை போக்கிடு பாபா, என்னால் அதை தாங்க முடியல, இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து என்னை காப்பாற்று, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு நான் வேண்டினது அது ஒன்று தான். உன் சன்னதிக்கு நான் வந்து பார்க்கணும், எனக்கு ஒன்று எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு இதுதான். அப்படியே நான் பாம்பே வரைக்கும் அப்படியே இருந்தேன். ரெண்டு நாள் அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, ஒரு சில பேர் கேட்டது, ஆனால் கேட்டு விசாரிக்கும் போது பா அப்படி போகிறது ஷீரடிக்கு போகிறதுன்னு அவங்க ஒரு ரெண்டு பஸ்ஸு பிடிச்சி நீ போகணும், இங்கேருந்து இந்த போகணும், அங்கேருந்து அப்படி போகணும் அப்படின்போது நான் ஒரு பஸ்ஸை ஏறி நான் பா தூரம் போயிட்டேன். அது ஒரு இடத்த சொன்னாங்க, அந்த இடத்துக்கு போயிட்டேன். ஆக்சுவலி அங்கே இறங்கும் போது அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோட நான் வச்சிருந்த பேகு இது எல்லாமே அது நைட் ஜேர்னி, நான் தூங்கிட்டேன். அப்போ என்கிட்ட இருந்த காசு கீசு எல்லாமே எடுத்துட்டாங்க. நான் பேக்கில் வச்சுட்டு ஒரு ஜுவல் நான் போய் மாதிரி வச்சுருந்தேன். அந்த பேக்கில் தான் ட்ரெஸ்ஸு, ஒரு ரெண்டு ஷர்ட்டு, ஒரு ரெண்டு வேஷ்டி, ஒரு ஃபேண்ட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஷர்ட்டு, ரெண்டு வேஷ்டி, ஒரு ஃபேண்ட்டு ஏதோ சொல்லியிருந்தேன் பண்ணின மாதிரி வச்சுருந்தேன். அதில் காசு வச்சுட்டு இருந்தேன். போகும்போது சொன்னாங்க, உஷாராக இருங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் தாண்டி போகும்போது எதுவுமே இருக்காது, எடுத்து எடுத்துருவாங்க, திருட்டு பையன் அந்த ஏரியாலாம் கிராஸ் பண்ணும்போது அதிகம்னாங்க. எனக்கு அது தோணலை பெருசாக. அப்படியே நான் என்னை பற்றியே நினச்சிக்கிட்டு, எங்கள் அப்பா பற்றி அப்படியே நினச்சிட்டு நான் இருந்ததுனால அப்படியே போயிடுச்சு. அதே மாதிரி நைட்டு கா நான் ஜேர்னி பண்ணி காலைல போய் சேர்த்துக்குள்ளே என்னோடய எடுத்துட்டாங்க, சுத்தம் ஜீரோ. இப்போ நான் இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி நான் போகணும். என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. யார்கிட்ட தர்மம் கேட்கறதுக்கும் இது அந்த ஊர் பார்த்தா ஒரு கிராமம் மாதிரி இருக்குது, யாரும் தருற மாதிரி ஆளுங்களும் இல்லை. எனக்கு யார்ட்டையும் கேட்கவும் பிடிக்கல. ஏன்னா எனக்கு இன்னும் அந்த வெறுப்பு உணர்ச்சி அதிகமாகிடுச்சு. என்ன பாபா நான் உன்னை பார்க்க வந்த லாஸ்ட்டில் எனக்கு பிச்சைக்காரனாவே ஆகிட்டியே நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அந்த இடத்துலயே நான் ஒரு நாள் அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். ரொம்ப பசிச்சுது, ஆனால் கேட்க மனசு இல்லை. அப்படியே பாபா பேரை சொல்லிட்டு இவ்வளோ. ஆனால் அந்த இடத்துக்கு போகும்போது நிறைய இடத்துல பாபாவோட ஃபோட்டோ சித்திரங்கள்லாம் வரைஞ்சி வரைஞ்சி வச்சுட்டு இருந்தாங்க. ஷீரடிக்கு போகிற பஸ்ஸு பார்த்தா என்னை தாண்டி போயிட்டு இருந்தேன். ஆனால் காசு இல்லை. அப்படியே நான் உக்காந்துட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு போண்டா, பசி ரொம்ப பசி அழைச்சி நான் அப்படியே உக்காந்துருக்கும் போது ஒரு ரெண்டு போண்டா எனக்கு வந்து கையில் ஒருத்தர் வாலண்டியாக கொடுத்தாரு. யாருன்னு பார்த்தேன். பார்த்தா ஒரு நல்ல வாட்ட சட்டமான ஒரு ஆள் தான். அது ஏதோ அவங்க கட்சி ஏதோ இருந்து அந்த கட்சியில் அவங்க வின் பண்ணிட்டாங்களாம், அதனால் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. ஸ்வீட் திந்துச்சா ரெண்டு போண்டா. எப்படிலாம் எனக்கு பாபா அனுகிரகம் பண்ணுறாரு பாரு சாய்ராம் அப்படின்னாரு. ரெண்டு போண்டா அது ரெண்டு வாயில் போயிடுச்சு. டப்புன்னு ரெண்டு வாயில் போட்டோன்னு அவனே பார்த்துட்டு டக்குன்னு இப்படி சாப்பிட்டோம் பசி இருக்கும்போது சொல்லி திருப்பி ஒரு ரெண்டு போண்டா கொடுத்தா அதை சாப்பிட்டேன். எனக்கு என்னமோ ஒரு நிறைவாக அந்த மாதிரி இருந்தது. வயிறு ஃபுல்லாக ஆகலை, ஆனால் நாலு போண்டா சாப்பிட்டோன்னே எனக்கு வந்து திம்முன்னு இருந்தது. ஏன்னா அது அது இப்போ இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக இருக்காது, அந்த காலத்துலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். வயிறு ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக இல்லை, நிறைவான மாதிரி இருந்தது. அன்றைக்கி நான் நைட் அப்படியே தூங்கிட்டேன். தூங்கிட்டே இருக்கும்போது தூங்கும்போது அந்த போலீஸ்காரங்களாம் வந்து ரவுண்ட்ஸ் வர மாதிரிலாம் வந்து யார் நீ, எங்கே இருக்கிற, என்ன அப்படின்னு திட்டினப்ப நான் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் சொன்னேன். அப்படி இப்படின்னும் போது அவங்களாம் நைட் இந்த ஊர்லலாம் இருக்கக்கூடாது, நைட் இருக்கக்கூடாது, இங்கெல்லாம் கொலை பண்ணுவானுங்க, கொள்ளை அடிப்பானுங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு நாளைக்கு காலைல நீங்கள் வந்து கிளம்பி போயிடணுன்னாங்க. அடப்பாவீங்களா, லாஸ்ட்டில் இந்த ஒரு நாள் இங்கே தங்குறதுக்குமே எதுவும் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி நாளைக்கு காலையில் போயிடுறேன் சார் அப்படின்போது எனக்கு ஒரு எண்ணம், இங்கேருந்து எவ்வளோ தூரம் கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், கேட்டேன். அப்போது ஒருத்தர் சொன்னார், நீங்கள் இன்னொன்று வந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போனால் ஷீரடி வந்துடும், இந்த வழியிலே போங்க, ஒத்தையடி பாதை அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் நடக்க ஆரம்பித்தேன். யார்ட்டையும் காசு கேட்கறதுக்கோ இல்லை போகிறதுக்கோ எனக்கு எதுவுமே பிடிக்கல. கடவுள் பாபா பார்த்துக்கிட்டோன்ட்டு அவர் மேலே பாரத்தை போட்டு நடக்க ஆரம்பித்தேன். என்னால் வேகமாக நடக்க முடியல, அப்படியே பொறுமையாக தான் நான் நடப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த ஒரு மன அழுத்தம் இருந்ததுனால என்னால் கடகடன்னு போகிறதுக்கு என்ன வரல. அப்படியே போனால் போக போனால் நான் ரொம்ப தூரம் வந்து சாயந்தரமே ஆயிடுச்சு. எங்கேயும் சாப்பாடு கீப்பாடு நடுவில் ஒரு ஒரு ஊர் கிராமங்கள்லாம் வரும். அங்கே மெயின் ரோட்டில் தண்ணி கிண்ணி எதாவது கேட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவேன். போயிட்டு போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட நான் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருக்கேன்னா வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் தான் தாண்டி இருக்கிறேன் ஒரு நாளைக்கே. அப்புறம் வந்து அங்கே ஒரு பஸ், ஒரு சின்னதாக டிப்போ மாதிரி இருந்தது, அந்த காலத்து டிப்போ மாதிரி. அதிலே நான் நைட் அன்றைக்கி படுத்துட்டேன். படுத்துட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் ஏதோ இடத்துல திருடிட்டு ஓடிட்டு போயிட்டான் அந்த ஊரில். அவன் நான் எங்கே படுத்துட்டு இருக்கிறவனு என்ன மேலே சந்தேகப்பட்டு அவனும் என்னை பிடிச்சிக்கிட்டானுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எப்படிலாம் எனக்கு கஷ்டத்தை வருது பாருங்க சார். நைட் என்ன பிடிச்சிக்கிட்டான், நீ யாரா என்னடா எங்கேருந்துடா வந்த, நீ தாண்டா திருடுனேன்னானுங்க. அப்போ நான் சொன்னேன், திருடனவன் ஏன்டா இங்கே வந்து படுக்க போகிறான், திருடனவன் ஓட தானே செய்வான். எனக்கு புரிஞ்ச மாதிரி அவன் சொல்கிறது நான் எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொன்னேன். அவன் திருடன்னு நினச்சிக்கிட்டான் அதுதான் புரிஞ்சுது. அப்போ அவனுங்க யோசிச்சு, நீ எங்கேருந்து வர? நான் ஷீரடிக்கு நான் போகணும், நான் இங்கே வந்தேன், நான் ஏன் பஸ்ஸை பிடிச்சி போக வேண்டியதுதானே, ஏன் இங்கே இருந்தேன்னா என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கும்போது, சரி ஓகே நான் காசு தரேன் நீ போ அப்படின்னு. அந்தலேருந்து ஒரு நாலு பேர், நீ காலைல பஸ் வர நான் காசு தரேன் நீ போய்க்கோ அப்படின்னா, இல்லை இல்லை நான் நடந்து போறிக்கிறேன், நீ உன்னோட அவர் உன்னோட க இது எனக்கு வேணாம், ஏன்னா ரெண்டு மூணு அடிச்சிட்டானுங்க சாய்ராம், எனக்கு அந்த ஒரு கோவம், இவனுங்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, இவனோட கரிசனம் வாங்கக்கூடாது அப்படின்னு. ஓ அவனுங்களை அடித்ததுனால அவங்களுக்கு ஒரு கரிசனம், ஐயோ நம்ம தப்பு பண்ணாத போய் அடிச்சிட்டோன்னு, அதனால அவன் காசு கொடுக்க பார்த்தான். தப்பே பண்ணாத நான் அடி வாங்கினதுனால எனக்கு கோவம், அவன்கிட்ட காசு வாங்கக்கூடாதுன்னு. போனால் போட்டோம் போ, பாபா பார்த்துக்கிட்டோம் போ அப்படின்னு, இன்னும் போனால் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தானே நான் போய்த்துக்கிறேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச தூரம் காலைல ஏஞ்சி நான் கிளம்பிட்டேன் சார். விடிய காலையில் இவனை மூஞ்சி திருப்பியும் பார்க்கக்கூடாது, ஏன்னா வந்தாலும் வருவானுங்க சாரின்னு சொல்கிறதுக்கு எதுக்குன்னு. சரி விடிய காலையில் நான் ஏஞ்சி நாலு மணிக்கே கிளம்பிட்டேன். ஆனால் எனக்கு என்ன ஒரு பிரச்சனை என்ன சாய்ராம், எனக்கு நாயினா கொஞ்சம் பயம். ஏன்னா பயம்னா எப்படின்னா, வரும்போது இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வரும்போது நாய்ங்க தொல்லை, எனக்கு நாய் பயம் இல்லை, அந்த பயந்தது இல்லை. இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்போது ஊருக்கு ஒரு ஏரியா கிராஸ் பண்ணும்போது தான் நிறைய நாய்ங்க வந்து ரொம்ப தொல்லை பண்ணி அதில் ஒரு பயம் உருவாயிடுச்சு எனக்கு. ஐயோ இந்த ஊரை விட்டு போகணுன்னா திரும்ப இந்த நாய்ங்க ஒரு ஒரு கிராமத்தை தாண்டும் போது இந்த நாய்ங்க தொல்லையாக இருக்கேன்னு சொல்லி அதுதான் நான் வேதனைப்பட்டுட்டு போயிட்டு இருந்தேன். இது அப்படியே தாண்டின்னு போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல நான் வழி தவறி போயிட்டேன். போக வேண்டிய இடத்த தப்பாக போய் நான் எங்கே இன்னும் லாங்காக போயிட்டேன், போவே சேர வேண்டியதுக்கு இன்னும் தூரமாக. அப்போது திருப்பி நைட்டு போய் சேரும்போது அவங்க சொல்கிறாங்க, இன்னும் இல்லை, நீ வந்து இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் நாற்பது கிலோமீட்டர் கிட்ட போகணும், நீ தப்பாக வந்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மனசு உளைச்சல் ஆயிடுச்சு, இது என்னடா இது அப்படின்னும் போது. அப்போது அந்த நேரத்தில் சாய்ராம் எனக்கு வந்து ஒருத்தர், நீ அங்கே தானே போகணும், நான் வேனில் அந்த பாலெல்லாம் எடுத்துகிட்டு எங்கள் சொசைட்டிக்கு போகிறார் வேன், அவர்கிட்ட ஒருத்தன் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வழி தவறி வந்துட்டார் போல. அவர் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அந்த பாத யாத்திரையாக போகிறவங்கன்னு நினச்சிக்கிட்டாரு. கிட்டத்தட்ட நானும் அப்படி தானே சாய்ராம் இருந்தேன்னாரு. ஆமாம் சாய்ராம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆமாட்டு என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஷீரடிக்குன்னா அவன் சொன்னான், நான் ஷீரடிக்கு போக மாட்டேன், ஷீரடிக்கு போகிறதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் நான் வந்து இறக்கி விட்ருவேன், நான் ஒரு ஊருக்குள்ளே தான் போகிறேன், நான் அங்கேருந்து இறக்கி விட்றேன், நான் சொல்லி விட்றேன் எப்படி போகணுன்னு, இல்லைன்னா வண்டி வந்தால் கூட நான் ஏற்றி விட்றேன் அப்படின்னு. இப்போ பரவாயில்ல, ஏன்னா என்னால் நடந்து நடந்து தப்பு தப்பாக போகிறதுக்கும் இல்லை நடக்கிற இந்த நாய் தொல்லைக்கும் இந்த வெயில் ஓவராக இருந்தது சாய்ராம், இதுக்கும் கையில் காசு இல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு நீ பத்து கிலோமீட்டர் இருந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. பத்து கிலோமீட்டர் தானே, எப்படியோ உருண்டு பிறண்டாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் போதும் அப்படின்ற மனநிலைக்கு வந்து அவன் இதே மாதிரி அந்த ஏரியா வந்தானே என்னை எடுத்து விட்டா. பார்த்தா அது வந்து மெயின் ரோடு இல்லாமல் ஏதோ ஒரு காட்டுக்கு நடுவில் விட்டு போ முட்டை போன மாதிரி இருந்தது. எங்கே பார்த்தாலும் முள் பதாராகவே இருந்தது. என்னங்க அப்படின்னு இல்லை, நான் வர ரூட்டு இப்படி தான், நான் இப்படி தான் விட்டாகணும், மெயின் ரோடுக்காக நான் வரமாட்டேன், ஏன்னா நான் போகிற ரோடெல்லாம் இப்படி தான், இந்த பக்கமாக தான் ஊர் ஊராக போய் தான் நான் போகணும், பால் கலெக்ஷனு இதுதான், இந்த வந்து ஒத்தையடியில் பாது இப்படி ரூட்டு போ அப்படி போ அப்படின்னா சரி புரிகிற மாதிரி அவனும் சொல்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. சரி இப்படி போ அப்படி போனால் நானும் அப்படியே மாதிரி போய் போக ஒரு மாதிரிலாம் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே நினச்சி நான் போனேன். கொஞ்சம் தூரம் போகும்போது நடந்து அதுக்கப்புறம் போனால் சாயிரம் யாருமே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை. பார்த்தேன்னா நாலு ரோடு பிரியுது. ஏற்கனவே நான் த தப்பாக ரூட்டு போய் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ நாலு ஜங்ஷனும் எந்த ரூட்டில் போகுது சீரடிக்குன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப பயந்து ரொம்ப மனசு அப்போ தான் நான் ரொம்ப எங்கள் அப்பா இறந்த பின்னாடி நான் ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி மனசு ஒடிஞ்சு போனது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் மனசு ரொம்ப ஒடிஞ்சு, பாபா உன்னை பார்க்கணுன்னு தானே நான் பாபா நான் அவ்வளோ வந்தேன், என்னை எவ்வளோ மன உளைச்சல், நான் கிட்டத்தட்ட நாலு நாளாக இங்கே நான் ரொம்ப கஷ்ட சித்திரவதை அனுபவிச்சுட்டேனே இருக்கேன். என் பாபா தப்பு பண்ணாதவன்ட்டு அடி வாங்குறேன், எங்கெங்கேயோ என்னை கூட்டிகிட்டு போயேன், பரவாயில்ல நான் பக்கத்தில் விடன்னு பார்த்தா இப்போ நான் நிற்கிறேனே பாபா, யாருமே இல்லை, நான் என்ன பாபா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக கண்ணீர் வடிச்சிட்டு அந்த ஜங்ஷன்லேயே நான் முட்டிக்கால் போட்டுட்டேன், நடக்காமல் உக்காந்துட்டேன். அப்போ தான் திடீர்னு பார்த்தா எங்கேயோ வந்து ஒரு கருப்பு நாய், கருப்பு இல்லை சார், நான் அவர் சொன்னது என்னமோ ஒரு கலர் தான் சொன்னார், வெள்ளை நாயின்னு தான் சொன்னிருக்கேன். ஒரு வெள்ளை கலரில் ஒரு நாய், நல்லா பியூர் வெள்ளையாக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்ததுல இவ்வளோ ஒரு பணக்கார நாய் மாதிரி இருந்தது. அந்த நார்மல் நாய் மாதிரி எனக்கு அந்த நார்மல் நாய்க்கு அதை குலைச்சி குலைச்சி எனக்கு பயந்து அது ஒரு பணக்கார நாய் மாதிரி இருந்தது. திடீர்னு பார்த்தா அது ஒரு இடத்துல நின்று என்னை பார்த்தோன்னு எனக்கு நாய் பார்த்தோன்னு டக்குன்னு பயம் வந்துருச்சு. ஐயோ இது ஏதோ கடிக்க போகுது, யாருமே இல்லை, என்னடா இதை இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே நினச்சேன். பார்த்தா எனக்கு நல்லா தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அதை பார்த்தா அது நடவடிக்கை வந்து கடிக்கிறது இல்லை, அது கொஞ்சம் தூரம் போகுது ஒரு இடத்துல, அப்புறம் திரும்பி என்னை பார்க்குது.
நான் வருவேனான்னு பார்க்குது, நான் நிற்கிறேன். என்னை வந்து அது ஒரு கட்டத்தில் எனக்கு புரிஞ்சுது, நான் வர என் கூட வா நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி. அது கொஞ்ச நேரம் அதோட சில இதெல்லாம் இருந்தது. ஏதோ சரி அப்போ எனக்கு தோணுச்சு, ஏதோ கடவுள் தான் நம்மளை கூட்டிகிட்டு, பாபா தான் கனவுலலாம் வரும்னு சொன்னாரே, இந்த மாதிரி பாபா ஏதோ நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரோ, சரி இதோட கொஞ்சம் இவ்வளோலாம் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், இது கூட கொஞ்சம் தூரம் போய் தான் பார்க்கலாமே, என்ன தான் வருது, எவ்வளோ நேரம் தான் நம்ம இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணேன் சாய்ராம். அப்படி போச்சு இப்படி போச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்திருப்பேன், யாருமே இல்லை. இதெல்லாம் நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும், இப்போலாம் ஒன்றுமே இல்லை. நான் அப்படியே அந்த வழியாகவே போனேன். அது என்னை எதுவுமே பண்ணலை. அது பாட்டுன்னு கொஞ்சம் தூரம் கண்ணு கெட்டுற வரைக்கும் போவோம். நான் நின்றுட்டு அதுவும் நின்றுடும், நான் நடந்தால் தான் அதுவும் நடக்கும். அந்த மாதிரி நான் ஏதோ தப்பாக நான் நின்றுட்டு ஏதோ தப்பாக சரி நம்ம இப்படி திரும்பலாம் அப்படின்னா சந்தேகம் தான் அதுக்கு குலைக்கும். அப்படி அப்படி இல்லை நீ இப்படி வா அப்படின்ற மாதிரி குலைக்கும். சரி இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அப்படியே போனேன். கிட்டத்தட்ட சாய்ராம் நீங்கள் என்ன நினைப்பீங்களோ தெரியல, நான் கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த பத்து ம பத்து கிலோமீட்டர் ரொம்ப ஈஸியாக கடந்தேன். பக்கத்தில் இருந்து அதை விட்டுட்டு அது திடீர்னு மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போனோடனே என்னடா திடீர்னு இந்த ம மறைஞ்சு போச்சுன்னு பார்த்தா ஊர் அதெல்லாம் அதெல்லாம் வந்துச்சு. இந்த ஷீரடி பக்கத்தில் தாங்க இருக்குது, நீங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரி ஆளுங்க அவங்க நடமாட்டம் போனோன்னா இது இங்கே தான் இருக்குது. இப்படி போனேன் ஷீரடி ஷீரடி எல்லைக்குள்ளே வந்துட்டேன். சத்தியமாக சொல்கிறேன் சாய்ராம், அது என்னமோ நான் கொஞ்சம் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடந்தது, நைட் வரைக்குமே பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தேன். ஆனால் இந்த நாய் என்னை கூட்டின்னு அந்த பத்து கிலோமீட்டர் இருந்து அந்த நாய் கூட்டின்னு போது என்னை வந்து நாலு கிலோ நாலு மணி நேரத்துக்குள்ளே எனக்கு அந்த சீரடி எல்லைக்கு எனக்கு திரும்ப வந்து விட்டுருச்சு. இது என்ன அதிசயம்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, என்ன நடந்ததுன்னு. இதுதான் தெய்வ சக்தின்றது, இல்லை பாபாவோட சக்தின்றது. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சாய்ராம். அப்புறம் நான் போனேன் ஷீரடிக்கு. அங்கே நான் நான் ஒரு வாரம் தங்கினேன். சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு என்ன எங்கே மனசில் இருந்த எல்லா கவலையும் போயிடுச்சு. நான் என்னமோ எங்கள் அப்பா கூட மடியில் இருக்கிற மாதிரி என் அப்பாவாக நான் அங்கே அவரை பார்த்தேன். அங்கே இருக்கிற ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு இடமும் சாப்பாடு அப்போ அன்னதானம்லாம் போடலை சாய்ராம், எனக்கு தெரிஞ்சு. மீன்ஸ் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடும்னுவாங்க. ஆனால் அதுக்கு தேவையே இல்லை சாய்ராம். யாரோ ஒருத்தர் போட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, கேட்டுகிட்டே இருப்பாங்க. சப்பாத்தி கிடைக்கும், சாப்பாடு சாப்பாடுக்கெலாம் அந்த இடத்துல கோவிலெல்லாம் குறையே சொல்ல முடியாது சாய்ராம். யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு கல்கண்டு கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் சாய்ராம். என் அப்பா மடியில் நான் சந்தோஷமாக மூணு வேளை நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிட்டேன். மூணு வேளை வெளியே எங்கே சாப்பிட்டாலும் சந்தோஷமாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட லை லைஃப்பில் அப்புறம் நம்ம இங்கேயே இருக்கும்போது எனக்கு ஒரு நைட்டில் அப்பா ரொம்ப அழகான ஒரு ஸ்பீச் கொடுத்தார். நீ திருப்பியும் போய் உங்கள் ஊருக்கே போ அப்படின்ற மாதிரி ஒரு ஊருக்கு போ, அங்கே போய் நீ பாரு அப்படின்போது சரி எனக்கு பிடிக்கல தான், ஆனால் அவர் சொல்லி நான் போகாமல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புனேன். அதே மாதிரி எங்கள் ஊருக்கு போனேன். எங்கள் அக்காவோட மாமாவை பார்த்தேன். பார்க்குற மாதிரி சந்தர்ப்பம் அமைஞ்சது ஊரில். ஏன்டா இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை திட்டி அப்புறம் எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முதலீட்டுலாம் கொடுத்து, அதுக்கப்புறம் நான் அசிங்கப்பட்டதுனால நான் இவங்க முன்ன முன்னாடி வளர்ந்து நிற்கணும்னு சொல்கிற அந்த வெறியில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறுகிய காலத்துலேயே நான் பெரிய ஆளாக நான் இழந்ததெல்லாம் எடுத்தேன். இப்போ நான் என் இடத்துல நான் தான், இப்போ என்னோடய சொந்தக்காரங்களே இப்போ நான் தான் ஒரு பெரிய ஆள். நான் சொல்கிறது தான் எல்லாமே கேட்பாங்க. அவர் சொல்லட்டும், அவர் சொன்னால் சரி. எனக்கு ஒரு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த கல்யாணத்தில் என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு கேட்டு எனக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இப்போ எங்கள் சொந்தத்தில் செய்வாங்க. அந்த அளவுக்கு நான் ஒரு இப்போ பெரிய ஆள்னா, அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய ஆளுன்னா என்னோடய பாபாவால் தான் இது எல்லாமே நடந்தது. சாய்ராம் அப்படி எனக்கு அது ரொம்ப கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படிலாம் அப்பா எப்படிலாம் காப்பாற்றிருக்கிறாரு, இந்த ஒரு வாரம் நடக்க வச்சு அவரோட மனதில் அவரோட கர்ம வினையை எவ்வளோ அழகாக குறைச்சிருக்கிறாரு. இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் கேட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு இந்த நான் உங்கள்கிட்ட ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன். அவர் சொன்னது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கிட்ட சொல்லியிருப்பார். எனக்கு காஃபி குடிச்சிட்டு ரெண்டு அதுக்கு நாலு அஞ்சு காஃபி குடிச்சிட்டோம். அவர் பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருந்தார். கேட்க கேட்க எனக்கு அப்படியே ஒரு மயக்கமாகவே இருந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் சந்தோஷமான அந்த தியானத்தில் ஒரு மயக்கம் வரும்னுவாங்க, அந்த மாதிரி கேட்க கேட்க அப்பா இப்படிலாம் அப்பா பண்ணுறாரு, இவ்வளோலாம் வந்திருக்க அப்படின்னு நான் நிறைய சொன்னார் சாய்ராம். ஸோ ரொம்ப போனால் இது பாட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் அந்த நிறுத்திக்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த வாட்டி சந்திப்போம்.